வணக்கம் and welcome to Meenu samayal. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற recipe chicken biryani home made recipe. நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் என்னென்ன இருக்கோ அதை வச்சு நம்ம செஞ்சுக்கலாம். இதுக்கு குக்கர் வச்சுட்டு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, லவங்கம், ஏலக்காய், நட்சத்திர மூக்கு, அப்புறம் பிரியாணி இலை ஒரு மூணு இலை சேர்த்துட்டு இதை நல்லா பொரிய விட்டுறலாம். இது பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்து பொரிய விட்டுறலாம். பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு பல்லாரி நறுக்கி வச்சுருக்கோம். அந்த ரெண்டு பல்லாரியும் பச்சை மிளகாய் ஒரு நாலு மிளகாயும் போட்டு நல்லா ஒரு தடவை வதக்கிக்கிடலாம். இது வதங்கிட்டு இருக்க நேரத்தில் இதோடையே நம்ம தக்காளியும் சேர்த்துக்கலாம். நம்ம சிம்பிளாக செய்ய போகிறோம். சிலர் வந்து வெங்காயம் தக்காளிலாம் வெங்காயம் தனியாக வதக்கிட்டு தக்காளி தனியாக வதக்கிட்டு அது வந்து கொஞ்சம் வேலையாக இருக்கும். இது இப்போ இது ரெண்டையும் சேர்த்துட்டு உப்பையும் போட்டு வதங்க விட்டுட்டோம் அப்படின்னா ஈஸியாக வதங்கிரும். உப்பையும் சேர்த்துட்டு ஒரு மூணு நிமிஷம் வதக்கினா போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு இது நல்லா வதங்க விட்டுறலாம். மூணு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். இப்போ வதங்கிடுச்சு. நம்ம இப்போ வந்து இதில் சிக்கன் சேர்த்துக்கலாம். சிக்கன் ஆட் பண்ணிவிட்டு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கணும். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், ஆஃப் டீஸ்பூன் அளவு கரம் மசால் தூள் சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த சிக்கனும் வெங்காயம் தக்காளியும் சேர்த்து நல்லா மிக்சிங் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணும்போது அதுவும் நல்லா தண்ணி விட்டு வரும், சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கே. இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு மட்டும் கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேம்லேயே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இந்த சிக்கனும் இல்லை மசாலா பிடிக்கணும், கொஞ்சம் வேகிறதுக்காக நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிம்மில் வச்சுக்கலாம். ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறமா கொஞ்சம் லெமன் ஊற்றிட்டோம் அப்படின்னா சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும், சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ ஃபைவ் மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சுருக்குறோம். இப்போ இந்த நேரத்தில் அரிசி சேர்த்துக்கிடலாம். ஒரு பங்கு அரிசி சேர்த்துருக்கோம். இதுக்கு வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றாமல் ஒன்றரை டம்ளர் அளவு தண்ணி மட்டும் சேர்த்துக்கலாம். ஒன் இப்போ அரிசியும் இந்த சிக்கனையும் சேர்த்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு அதுக்கப்புறமா நம்ம அதில் வந்து ஒன்றரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுக்கு மேலே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் புதினா தூளும் புதினா இலையும் அதில் வந்துட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நெய்யும் சேர்த்துக்கிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு புதினா இலையும் கொஞ்சம் நம்ம உப்பு சேர்த்துருக்குறோம் இந்த நேரத்தில். புதினா இலையும் புதினா இலையும் நெய்யும் சேர்த்துட்டு குக்கரை மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா நம்மளை நம்மளோட ஹோம்மேட் chicken பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்தாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு நம்மளோட பிரியாணி. Thank you.